وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه ومن والاه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما وارزقني فهما وتفهيما. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய அன்பும் பாசமும் கருணையும் இவ்வுலகத்திற்கு இறுதி தூதராக அனுப்பப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபா தாபிஈன்கள் மீதும், குறிப்பாக இங்கு ஒன்று கூடியுள்ள நம் அனைவர்கள் மீதும், நம் அனைவரின் குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, நாமெல்லாம் மார்க்கத்தை பற்றி தெரிய வேண்டும், அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்று உன்னதமான நோக்கத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய எண்ணத்திற்கு ஏற்றவாறு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிரப்பமான கூலியை வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, முதலில் அல்லாஹுடைய அச்சத்தை கொண்டு உங்களுக்கும் எனக்கும் உபதேசம் செய்கின்றேன். குறிப்பாக நம்முடைய அந்தரங்கமான வாழ்க்கை அல்லாஹுடைய அச்சத்தை கொண்டிருக்க வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், நாம் தொடர்ந்து அகீதா கொள்கை சம்பந்தமான விஷயங்களை அறிந்து கொண்டு வருகின்றோம். நாம் கொள்கை சம்பந்தமாக அகீதா சம்பந்தமாக அறிந்து கொண்டு வருவதற்கான காரணம் என்ன என்று பார்த்தால், நாம் அகீதா கொள்கையை தெரிந்தால் மட்டும்தான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பாதையை நமக்கு காமித்து தந்தார்களோ, எந்த பாதையை நமக்கு காட்டினார்களோ அப்படிப்பட்ட நேரான வழியிலே நம்மால் இருக்க முடியும் என்ற காரணத்திற்காகத்தான் நாம் அகீதா சம்பந்தமாக அறிந்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அகீதா சம்பந்தமான தலைப்பு அல்லாஹ் யார், அல்லாஹ் என்றால் யார்? அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நம்முடைய அறிவை வச்சு, நம்முடைய சிந்தனையால், நம்முடைய கற்பனையால் அல்லாஹ் என்றால் யார் என்பதை அறிய முடியாது. அல்லாஹுவை பற்றி முழுமையாக அறிந்தவன் அல்லாஹு ரபுல் ஆலமீன் மட்டும்தான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே ஆல இம்ரானில் பதினெட்டாவது வசனத்திலே சொல்கின்றான், ஷஹித் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சாட்சி சொல்கின்றான், அவனே சாட்சி சொல்கின்றான், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ரபுல் ஆலமீனை தவிர வேறு யாரும் கிடையாது என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனே சாட்சி சொல்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்த படைப்பு கோடான கோடி படைப்பு இருக்கின்றது. அந்த படைப்புகளின் மூலம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யார் என்பதை அறிய முடியாது. அந்த கோடான கோட படிப்பு கோடான கோடி மக்கள் படைக்கப்பட்ட மக்களில் சிறந்த மனிதர் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்களே சொல்கின்றார்கள், அல்லாஹுவே நீதான் உன்னை பற்றி அதிகம் அறிந்தவன் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அப்ப அல்லாஹுவை பற்றி அறிய முடியாதா என்று கேட்டால் அல்லாஹுவை பற்றி அறிய முடியும். அதற்கான வழிமுறை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு இறுதி வேதமாக அனுப்பிய குர்ஆனின் மூலமாகவும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தானோ அதன் மூலியமாகவும் நாம் அல்லாஹ் என்றால் யார் என்பதை அறிய முடியும். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் என்றால் யார், யாருடைய பெயர் இந்த அல்லாஹ் என்று பார்த்தால், நம்மையெல்லாம் படைத்த மற்ற மற்ற படைப்புகளெல்லாம் படைத்தவனின் பெயர்தான் அல்லாஹ். வானம் பூமியை படைத்து அதை சரியான முறையிலே இயங்க வைக்கக்கூடியவனின் பெயர்தான் அல்லாஹ். அதே போல யாரை கொண்டு சூரியன் ஒவ்வொரு நாளும் உதிக்கின்றதோ, யாரை கொண்டு சூரியன் ஒவ்வொரு நாளும் மறைகின்றதோ அவனுடைய பெயர்தான் அல்லாஹ். யாரை கொண்டு இரவு நேரத்திலே சந்திரனும் நட்சத்திரமும் வானத்திலே மின்னுகின்றதோ அவருடைய பெயர்தான் அல்லாஹ். ஒட்டுமொத்த உலகையும் யார் சரியான முறையிலே நடத்தி கொண்டு வரானோ, யார் சரியான முறையிலே இயங்க வைக்கின்றானோ அவன்தான் அல்லாஹ். அவனுடைய பெயர்தான் அல்லாஹ். முழுமைக்கும் அழகுக்கும் சொந்தக்காரன் மட்டும் அவன் அல்லாஹ் மட்டும்தான். அவனுடைய பெயர்தான் அல்லாஹ்.
ஏதாவது கேட்டால், நாம் யாரிடத்திலாவது ஏதாவது கேட்டால் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கொடுக்கக்கூடியவனும், எவனுடைய பெயர் சொல்லப்பட்டால் நம்முடைய உள்ளமெல்லாம் நடுங்குமோ அவனுடைய பெயர்தான் அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே சூரத்துல் அன்ஃபால் என்ற அத்தியாயத்தில் இரண்டாவது வசனத்தை சொல்கின்றான். இதா துக்கிர அல்லாஹு வஜிலத் குலூபுஹும். அல்லாஹு அல்லாஹுவை நினைவு கூறப்பட்டால், அல்லாஹுடைய அந்த பெயர் சொல்லப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் நடுங்கும். அப்பேற்பட்டவனுடைய பெயர் அப்பேற்பட்டவனுடைய பெயர் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் என்றால், அல்லாஹ் என்ற வார்த்தை என்பது ஹுவ இஸ்முல் முஃப்ரதுல் அலம், அது ஒருமையான ஒரு வார்த்தை. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று குறிக்கக்கூடிய ஒருமையான ஒரு வார்த்தை தான் அல்லாஹ். அந்த வார்த்தை அலத்தாலி அலா குல்லி அஸ்மாயில் ஹுஸ்னா வ சிஃபாத்தில் உலா, உயர்ந்த பண்புகளையும் அழகிய பெயர்களையும் திருநாமங்களையும் அறிவிக்கக்கூடிய வணக்கத்திற்கு தகுதியானவன் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய ஒருமையான பெயர்தான் இந்த அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான், வலில்லாஹி அஸ்மாஉல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன அல்லாஹ் என்றியா அல்லாஹ் என்றால் யார் என்பதை அவனுடைய திருமறையிலே நமக்கு கற்றுத்தருகின்றான். சூரத்துல் பக்ராவில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை சொல்லுகின்றான். நாம் எல்லாம் அறிந்த வசனம்தான் ஆயத்துல் குர்சி என்று சொல்லக்கூடிய அந்த வசனம்தான். அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் கிடையாது. லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் கிடையாது. அவன் அல் ஹய்யு, அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அல் கய்யூம், அவன் என்றென்றும் நிலைத்திருப்பவன். அல்லாஹுவின் தூதர், அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையில சொல்லி காண்பிக்கின்றான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் ஒரு நாள் அழியக்கூடியதாக தான் இருக்கும். குல்லுமன் அலைஹா ஃபான், பூமியின் மீது எதுவெல்லாம் இருக்கின்றதோ அதுவெல்லாம் அழிந்து போகும். அந்த நேரத்திலே, அந்த சமயத்திலே, வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமிக்க கம்பீரமான அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய முகம் மட்டும்தான் நிலைத்திருக்கும், மீதம் இருக்கும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையில சொல்கின்றான். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம். இறைவனுக்கு அப்பேற்பட்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு லா தஅخுது சினத்துன், அவனுக்கு சிறு தூக்கம் என்பது கிடையாது. வலா நௌம், ஏன் இன்னும் சொல்ல போனால் தூக்கம் என்பதே கிடையாது.
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அருமையாக இதை பற்றி சொல்லி காண்பிக்கின்றார்கள். முஸ்லிம் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்னல்லாஹ லா யனாம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக தூங்கவே மாட்டான், தூக்கம் என்பதே அவனுக்கு கிடையாது. வலா யம்பகி லஹு ஐயனாம், தூங்குவது என்பது, தூக்கம் என்பது அவனுக்கு அவசியம் கிடையாது. அவன் மீசானை உயர்த்தக்கூடியவனாகவும் இருக்கின்றான், தாழ்த்தக்கூடியவனாகவும் இருக்கின்றான். இரவினுடைய அமல் பகலை அடைவதற்கு முன்னாலே அவன் அதை உயர்த்துகின்றான், பகலுடைய அமல் இரவை அடைவதற்கு முன்னாலேயே அதை உயர்த்துகின்றான். ஹிஜாபுஹு நூர், அவனுடைய திரை, அவனுடைய அந்த ஹிஜாப் நூர் ஒளியாகும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்து தொடர்ந்து சொல்லி காமிக்கின்றார்கள். லவ் கஷஃபஹா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திரையான அந்த நூரை வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், லா உஹரிகத் சுப்ஹாத்து வஜ்ஹுஹு மா இன்தஹா இலைஹி பஸருஹு மின் ஹல்கிஹி, அவனுடைய படைப்பினங்களினுடைய பார்வையில் அந்த வெளிச்சம் பட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய திரையான அந்த நூர், அந்த ஒளி அவன் வெளிப்படுத்தும் போது அவனுடைய படைப்புகளின் பார்வையில் அது பட்டால் அவருடைய பார்வை சுட்டி எரிக்கப்படும், அவருடைய பார்வை எரிந்து எரிந்துவிடும் என்பதாக அல்லாஹ் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்கின்றார்கள். அதே போல அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்திற்கு போயிட்டு வந்த பிறகு ஒரு சஹாபி அல்லாஹ்வின் தூதரிடத்திலே, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் உங்களுடைய இறைவனான அல்லாஹ்வை பார்த்தீர்களா என்று கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அவன் நூர், அவன் ஒரு ஒளியை கொண்டு தன் தனக்கு ஹிஜாபை வைத்திருக்கின்றான், அவனை எவ்வாறு பார்க்க முடியும்? நூறுன் அன்னா அராஹு, நான் அவனுடைய அந்த ஒளியை தான், அவனுடைய அந்த நூரை தான் நான் பார்த்தேன் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இப்பேற்பட்டவனுடைய பெயர், இப்பேற்பட்டவன் தான் அல்லாஹ். லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம், சிறு தூக்கம் என்பது கிடையாது, அவனுக்கு தூக்கம் என்பதே கிடையாது. லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், பூமியில் இருக்க பூமியிலும் வானத்திலும் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அது அவனுக்கு உரித்தானது. மனிதர்கள், ஜின்கள், பழங்கள், கனி வர்க்கங்கள் ஆகிய எதுவெல்லாம் இந்த உலகத்திலே கோடான கோடி படைப்புகள் இருக்கின்றது, அந்த அனைத்து படைப்பு படைப்புகளுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு மட்டுமே உரித்தானது, அவனுக்கு மட்டுமே உரித்தானது. அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து சொல்கின்றான், மன்தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி, நாளை மறுமை நாளிலே அவனுடைய அனுமதி இல்லாமல் அவனுக்கு முன்னால் யார் யாராலும் பரிந்துரை செய்ய முடியாது, யார் தான் பரிந்துரை செய்வார் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையை சொல்லி காண்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எப்பேற்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே நல்லவராக குர்ஆனும் சுன்னாவும் எந்த வழிமுறையை காமித்து தந்ததோ அந்த வழிமுறையிலே வாழ்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர் அல்லாஹ்வுக்கு முன்னால் பரிந்துரை செய்வதற்கு இயலாது. அவர் இந்த உலகத்திலே நல்லவராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே மார்க்கத்திற்காக ஷஹீதாக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி, ஏன் நபிமார்களாக இருந்தாலும் சரி, இன்னும் சொல்ல போனால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் சரி, நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு முன்னால் அவனுடைய அனுமதி இல்லாமல் யாராலும் பரிந்துரை செய்ய முடியாது. அன்பார்ந்த இந்த நேரத்திலேயே நாம் மறுமையின் நிகழ்வை பற்றி நினைத்து பார்க்க நினைத்து பார்க்கணும். எப்படி என்று சொன்னால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மறுமையில அனைவரும் இந்த உலகம் அணை அணிந்த பிறகு ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் முறை இறு இறுதி தூதரான அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையும் வாழ்ந்த அனைத்து மனிதர்களும் மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்று கூட்டப்படுவார்கள். அப்போது மக்கள் அனைவரும் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று எங்களுக்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்விடத்திலேயே பரிந்துரை செய்யுங்கள் என்பதாக சொல்வார்கள். அதற்கு ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய தினம் என் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கோபம் கொண்டவனாக இருக்கின்றான். இதற்கு முன்னாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் மீது கோபப்பட்டவன் கிடையாது, இதற்கு பிறகும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் மீது கோபப்படக்கூடியவனாகவும் கிடையாது என்பதாக சொல்லிவிட்டு, இது கபு இலா கைரி, நீங்கள் வேறு யாரிடத்திலாவது செல்லுங்கள் என்பதாக ஆதம் அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு சொல்வார்கள், இது கபு இலா நூஹ், நீங்கள் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே செல்லுங்கள் என்பதாக சொல்வார்கள். அப்போது மக்கள் அனைவரும் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஆதம் அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே எதை சொன்னார்களோ அதையே மீண்டும் சொல்வார்கள். நபியே, நீங்கள் எங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யுங்கள் என்பதாக சொல்லும்போது நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்வார்கள். இன்றைய தினம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் மீது கோபம் கொண்டவனாக இருக்கின்றான், இதற்கு முன்னாலும் என் மீது கோபப்பட்டவன் கிடையாது, இதற்கு பிறகும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்று கோபப்பட மாட்டான் என்று சொல்லிவிட்டு அவர்களும் இது கபு இலா கைரி, நீங்கள் வேறு யாரிடத்திலாவது செல்லுங்கள், இது கபு இலா இப்ராஹீம, நீங்கள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே செல்லுங்கள் என்பதாக நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் யார்? அல்லாஹ்வுடைய கலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நண்பன் தான் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள். அவரிடத்திலே மக்கள் சென்று ஆதம் அலைஹி வஸல்லம் அவரிடத்திலையும் நூஹ் அலைஹி வஸல்லம் அவரிடத்திலும் எதை சொன்னார்களோ அதை அப்படியே சொல்வார்கள். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களும் நீங்கள் வேறு யாரிடத்திலாவது செல்லுங்கள், இது ஹபு இலா மூசா, மூசா அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே செல்லுங்கள் என்பதாக சொல்வார்கள். மூசா அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அதே போன்று மக்கள் அனைவரும் வருவார்கள். மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் ஈசா அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே செல்லுங்கள். ஈசா அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி வரும்போது ஈசா அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் முஹம்மது இடத்திலே செல்லுங்கள், நீங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே செல்லுங்கள் என்பதாக சொல்வார்கள். அனைத்து மக்களும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து, அல்லாஹுவின் தூதரே, நீங்கள் எங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யுங்கள் என்பதாக சொல்வார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே ஃபன்தலிகு திரும்புவார்கள். ஹத்தா ஆதிய தஹ்தல் அர்ஷ், அர்ஷிற்கு கீழே சென்று ஃபஅகவு சாஜிதன், அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்வார்கள், அல்லாஹ்வுக்கு சிரமணிவார்கள். சிரமணிந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தானோ அதை வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை புகழ்வார்கள். புகழக்கூடிய அந்த நேரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான், யா முஹம்மத், முஹம்மதே யுர்ஃபா ரஅஸக், உன்னுடைய தலையை உயர்த்து. யா முஹம்மத், முஹம்மதே யுர்ஃபா ரஅஸக், உன்னுடைய தலையை உயர்த்து. சல் துஅத, நீ என்னிடத்திலே கேள், உனக்கு நான் அதை தருகின்றேன். வஷ்ஃப துஷஃப, என்னிடத்திலே நீ பரிந்துரை செய், அந்த பரிந்துரையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவின் அனுமதி இல்லாமல் அவனிடத்திலே பரிந்துரை செய்யவே முடியாது. அடுத்தபடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும். அவனுக்கு முன்னால் இருப்பதையும் அவனுக்கு பின்னால் இருப்பதையும் அவனுக்கு வெளிப்படையாக தெரிவதையும் அவனுக்கு மறைமுகமாக இருப்பதை அனைத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அப்பேற்பட்ட ஒரு இறைவன் தான், அப்பேற்பட்டவனின் பெயர்தான் அல்லாஹ். அல்லாஹுவின் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேறு வசனத்தை சொல்கின்றான். மறைமுகமான விஷயத்தை பற்றி சொல்லும்போது சொல்கின்றான், வ இன்தஹு, சூரத்துல் அன்ஆம் என்ற அத்தியாயத்திலே ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தை சொல்கின்றான், வ இன்தஹு மஃபாத்திஹுல் கைப், மறைவானவற்றின் திறவுகோல், மறைவானவற்றின் மறைவான விஷயங்களினுடைய சாவி அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது. லா யஅலமுஹா, அதை யாருமே அறிய மாட்டார்கள், எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி அதை யாருமே அறிய மாட்டார்கள். இல்லா ஹுவ, அந்த மறைவானவற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் அறிவான். அடுத்த வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், வ யஅலமு மா ஃபில் பர்ரி வல் பஹர், கடலில் இருக்கக்கூடியதையும் தரையில இருக்கக்கூடிய அனைத்தையுமே அறியக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னும் சொல்ல போனால் வமா தஸ்குது மின் வரகத்தின், ஒரு மரத்தில் இருந்து ஒரு இலை விழுந்தாலும் ஒரு இலை உதிர்ந்தாலும் இல்லா யஅலமுஹா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறியாமலேயே அந்த இலை உதிர்வது கிடையாது, அந்த இலை தரையிலே விழுவது கிடையாது. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலேயே கோடான கோடி மரங்கள் இருக்கின்றது. அதே போல இலை உதிர் காலம் ஒன்று கண்டிப்பாக வரும். அந்த நேரத்திலேயே மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் அனைத்துமே உதிரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய கல்வியில் இல்லாமல், அவன் அதை அறியாமல், அவனுடைய இல்மில் இல்லாமல் அந்த இலை உதிர்வதை கிடையாது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையை சொல்கின்றான். இன்னும் நாம் சொல்ல போனால், இருள் சூழ்ந்த ஒரு இடத்திலே, இருள் சூழ்ந்த ஒரு பாறையில் ஒரு கருப்பு எறும்பு ஊறுவதையும் அவன் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த எறும்பு எதை என்ன எதை பேசுகின்றதோ அதையும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த எறும்பு எதை தன்னுடைய உள்ளத்திலேயே நினைக்கின்றதோ, தன்னுடைய உள்ளத்திலே எதை யோசிக்கின்றதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.
அதையும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அப்பேற்பட்ட இறைவன் தான், அப்பேற்பட்டவனுடைய பெயர் தான் இந்த அல்லாஹ். يَعْلَمُ مَا بَيْنَ أَيْدِيهِمْ وَمَا خَلْفَهُمْ وَلَا يُحِيطُونَ بِشَيْءٍ مِنْ عِلْمِهِ إِلَّا بِمَا شَاءَ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நாடி இருக்கின்றானோ அதை மட்டும்தான், அந்த அப்படிப்பட்ட கல்வியை மட்டும்தான் அவர்கள் அறிவார்கள். அதாவது மக்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் மீது எந்த இல்மை, எந்த கல்வியை அவர்களுக்கு நாடி இருக்கின்றானோ அப்பேற்பட்ட இல்மை மட்டும்தான், அப்பேற்பட்ட அந்த கல்வியை மட்டும்தான் மக்கள் அறிவார்கள். வசிய குருசியுஹு சமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் விட அவனுடைய குருசி மிக பெரியது, விசாலமானது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குருசியை பற்றி சொல்லும்போது சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய குருசி என்பது வானங்களுக்கும் பூமிக்கும் எப்படி இருக்கும் என்று சொன்னால், பாலைவனத்துல பாலைவனத்துல ஒரு மோதிரத்தை தூக்கி போட்டால் எப்படி இருக்குமோ அதே போன்றுதான் இந்த வானங்களும் இந்த பூமியும், நாம் இரு-, நாம் இருக்கக்கூடிய இந்த பூமியும் அல்லாஹுவுக்கு, அல்லாஹுடைய குருசிக்கு ஒரு மோதிரத்தை போல, பாலைவனத்தில் தூக்கி போட்ட ஒரு மோதிரத்தை போல இருக்கும். அதே போல அல்லாஹுடைய அரிசிக்கு அல்லாஹுடைய குருசி பாலைவனத்தில் தூக்கி போட்ட ஒரு மோதிரத்தை போலதான் அல்லாஹுடைய அரிசுக்கு அல்லாஹுடைய குருசி இருக்கும். அப்பேற்பட்ட விசாலமான அரிசும் அப்பேற்பட்ட விசாலமான குருசியும் உள்ள இறைவன் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அடுத்தபடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், வலா யஊதுஹு ஹிஃப்லு, வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா, அதை பாதுகாப்பது, அதை சரியான முறையிலே வானத்தையும் பூமியையும் சரியான முறையிலே இயங்க வைப்பது, அதை சரியான முறையிலே நடக்க வைப்பது, பூமியை சரியான முறையிலே சுற்ற வைப்பது என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு கஷ்டத்தை தரக்கூடியதாக இல்லை. அது அவனுக்கு இலகுவான ஒரு விஷயமாக இருக்கின்றது. வஹுவ அவனோ அலியுல் அலீம், அவனோ அல் அலி, அவன் உயர்ந்தவனாக இருக்கின்றான், அல் அதீம் கண்ணியமிக்கவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பற்றி, அல்லாஹ் என்றால் யார் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே அவனுடைய திருமறையிலே நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போல நாம் தௌஹீதினுடைய வகைகளின் மூலமாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் என்று நம்மால் அறிய முடியும். தௌஹீதினுடைய வகைகள் எத்தனை? மூணு வகைப்படும். முதலாவது தௌஹீது ருபூபியா. தௌஹீது ருபூபியா என்று சொன்னால் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற தன்மைகளை கொண்டதுதான் தௌஹீதே ருபூபியா. அடுத்து தௌஹீதே உலூஹியா, இரண்டாவது வகை தௌஹீதே உலூஹியா. எந்தெந்த வகையான இபாதத்துகள் இருக்கின்றதோ, இபாதத் என்று நாம் எதையெல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றோமோ அப்பேற்பட்ட அந்த வணக்க வழிபாடை நாம் அல்லாஹ்வுக்கு மட்டும் செலுத்துவதுதான் தௌஹீதே உலூஹியா. தௌஹீதே அஸ்மாஉ சிஃபாத், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு அழகிய பண்புகளும் அழகிய திருநாமங்களும் அழகிய தன்மைகளும் இருக்கின்றது. அதையெல்லாம் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் அதை பற்றி எதுவெல்லாம் அறிவித்திருக்கின்றார்களோ, அதை பற்றி எதுவெல்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்களோ அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல், எந்த ஒரு திருத்தமும் இல்லாமல், அதை மற்ற படைப்புகளோடு ஒப்பிடாமல் நம்ப வேண்டும். இதுதான் தௌஹீனுடைய மூன்று வகைகள். இந்த தௌஹீனுடைய வகையின் மூலமாகவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யார் என்று நம்மால் அறிய முடியும். அன்பார்ந்தவர்களே, நாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யார் என்று அறிந்தோம் என்று சொன்னால் நம்முடைய அந்த கொள்கை, நம்முடைய அந்த அகீதா நேரான பாதையிலே இருக்கும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த வழிமுறையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கற்றுக் கொடுத்தானோ, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிமுறையை தன்னுடைய தோழர்களுக்கு, தன்னுடைய சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அப்பேற்பட்ட நேரான வழியிலே நம்மால் இருக்க முடியும். எனவே அப்பேற்பட்ட நேரான வழியில் சஹாபாக்கள் எந்த வழியிலே அல்லாஹ் ரபுல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காமிக்க காமித்து கற்றுக் கொடுத்த வழியிலே இருந்தார்களோ அப்பேற்பட்ட வழியில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரின் பாவங்களையும் நம் அனைவரின் குடும்பத்தின் பாவங்களையும் மணி மன்னித்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய இந்த உரையை முடிவு செய்கின்றேன். ஹாதா மா இந்தி வ இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹு லீ வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.